யோசௌ சத்யவிரதோ நாம ராஜர்ஷி திரவிடேஸ்வரஹா அப்படின்னு பாகவதத்தில் வர ஸ்லோகம். சத்யவிரத பாண்டியன், சத்யவிரதன் வந்து அனுஷ்டானம் பண்ணிட்டு இருந்தான். அப்போது மத்ஸ்யபிரான் வந்தார். அந்த மத்ஸ்யபிரானை வந்து விளையாடினார். அப்போ அதுக்கப்புறம் பிரளயம் வந்து கொடுத்து, பிரளயத்தில் சத்யவிரதன் வந்து இந்த ஷிப்பு போட்டுண்டு மத்ஸ்யபிரானோட கைடன்ஸில் சமுத்திரத்தில் வந்து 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 கடைசியாக ஒரு நிலம் வந்தது. அந்த நிலத்தில் வந்து இறங்கி அந்த சத்யவிரதன் இந்த அயோத்தியா ராஜ்யத்தை அமைச்சான். அந்த சத்யவிரதனோட வம்சம்தான் ராமர் அப்படின்னு புராணங்களில் இருக்குது. புராணங்களில் இருக்குது. இந்த கதை உண்மையாகில் ஓ ராமரை தமிழ்னு தானே சொல்லி ஆகணும். அது திரவிடேஸ்வரஹா யோசௌ சத்யவிரதோ நாம ராஜரிஷி திரவிடேஸ்வரஹா அப்படின்னு பாகவத ஸ்லோகம். அப்போது எதுக்கு இது சொல்ல வரேன் அப்படின்னா, பொதுவாக சொல்கிறேன் ஒரு விஷயம். ராமர் தமிழரோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை. ராமச்சந்திர பிரபுவினிடத்தில் உள்ள தர்மம் அப்படிங்கிறது உலகத்தில் பொதுவானது. உலகத்திலேயே பொதுவானதுங்கிறது ஒரு பக்கம் இருக்க, அதை தமிழர்கள் கொண்டாடி கொண்டு தான் இருந்தார்கள். அவர்கள் ராமச்சந்திர பிரபுவை தன்னுடைய தெய்வமாக கொண்டாடி கொண்டு தான் இருக்கிறார்கள், இருக்கவும் போறார்கள். ஆனால் அங்கே வந்து ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அது ஏதோ ராவணன் அப்படின்னா ஒரு பெரிய தபஸ்வியாகும். உண்மைதான், தபஸ்விங்கிறது உண்மைதான். அவன் தபஸ்வியாக இருக்கட்டும், அவன் வேதவித்தாக இருக்கட்டும், அவன் யஜ்ஞயாகாதி ஹோமங்கள்லாம் பண்ணுறதாக இருக்கட்டும், இது மூணுத்தையும் தான் நீ மூட நம்பிக்கைங்கிறைய. ராவணன்ட்ட உள்ள குணாதிசயங்கள் அப்படின்னு ஒருத்தர் பேசியிருக்கார் ஒருத்தர். ஆனால் யார் அவாகாரா இந்த குணாதிசயங்கள் என்னடா பேசியிருக்காருன்னு பார்த்தா பெரிய தபஸ்வி, தபஸ் பண்ணுறது தான் மூட நம்பிக்கைங்கிற நீ தான் சொல்ற. வேதா பெரிய வேதங்கள் படித்தவன், வேதம் தான் மூட நம்பிக்கை நூல் அப்படின்னு நீ தானேப்பா சொல்ற. அப்போ ராவணன் மூட நம்பிக்கைங்கிறியா? மூட நம்பிக்கை நூல் அப்படி. ராமாயண மகாபாரதத்தில் உள்ள பெண்களுக்கெல்லாம் கற்பே இல்லை. கற்பே வேணாம் நீ தானே சொல்ற. கற்பு வேணாம் நீ தானே சொல்ற. கற்பு அப்படிங்கிறது பின்னாடி தள்ளிடும் பெண்களை, முற்போக்குவாதிகளாக நம்ம இருக்கணும் அப்படின்னு பேசிவிட்டு ராமாயணத்தின் மகாபாரதத்தில் உள்ள பெண்களுக்கு கற்பு இருந்தா என்ன, இல்லாட்டி உனக்கு என்ன, உனக்கு என்ன? விசித்திரம் இது. ராமாயண மகாபாரதம் வேதம் இது எதை வேல்யூவா காட்டுறதோ அதை எடுத்துட்டு எனக்கு என்ன ஒரு ஆச்சரியம் சந்தோஷம்னா, அந்த அந்த வேல்யூ இருக்கு பார்த்தேடா, அதுலேருந்து உன்னால விலக முடியலவர்.
Your collective unconscious is so powerful. உன்னோட கலெக்டிவ் அன்கான்ஷியஸ் வந்து அந்த வேல்யூல எவ்வளோ, நீ வந்து வேல்யூன்னு எதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிற, வேல்யூன்னு எதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிற அப்படின்னு பார்த்தோன்னா, இந்த வேதம் சொல்லி கொடுத்த மா வியோஷ்டம்னு கற்ப சொல்லி கொடுத்துருக்கு வேதம், அதை தான் நீ வேல்யூன்னு எடுத்துக்கிற. வாய் வேணா பேசுறது, வேதம் கற்ப சொல்றது அது ரொம்ப தப்பு, அது பிற்போக்குவாதம் முற்போக்குவாதம் இல்லை. வாய் வேணா வாய் கிழிய பேசுறது, கற்புங்கிறது ரொம்ப தப்பு, பெண்களுக்கு இருக்கவே கூடாது அப்படின்லாம் மேடை போட்டு பேசிவிட்டு அப்புறம் என்னென்ன ராமாயணத்தில் மகாபாரதத்தில் உள்ள பெண்களுக்கு கற்பு இல்லை, இருந்தா என்ன, இல்லாட்டி உனக்கு என்னையா, நீ தான் கற்பே வேணான்ட்டே, கற்பே வேணான்னு சொன்னவன நீ, வேணான்னு சொன்னவனாச்சே நீ. ராவணன் வேதம் படிச்ச என்ன, வேதம் படி, வேதம் தான் மூட நம்பிக்கைன்னு விட்டியே. அவன் தபசு பண்ணான், தெய்வத்திட்ட வரப்பிரசாதம் வாங்கிட்டான், தெய்வமே இல்லைங்கிறிய நீ, தெய்வமே இல்லையே உனக்கு. ராவணன் பெரிய சிவபக்தனா இருந்தா என்ன, இல்லாட்டி சிவனே இல்லைன்னு சொல்றவன் நீ, சிவனே கிடையாதே உனக்கு தான். அதெல்லாம் ஒரு வேல்யூவா எடுத்து ராவணன் கேரக்டர்னு அனலைஸ் பண்ணியிருக்கார் ஒருத்தர். ராவணனோட வேல்யூ, ராவணன் அவ்வளோ உத்தமன் அப்படின்னா சிவபக்தியை உத்தமன்னு ஒத்துக்கிற, வேதத்தை உத்தமன்னு ஒத்துக்கிற, என்ன அப்படிதானே அர்த்தம் ஆறுது அதுக்கு? மறுபடியும் என்கிட்டயே வந்து நிற்கிறையடா, என்னத்த அப்ப அவ்வளோ அவ்வளோ பவர்ஃபுல்லானது அந்த கலெக்டிவ் அன்கான்ஷியஸுங்கிறது. இந்த சைக்காலஜி அப்படி இருக்குது. என்ன பண்ணுறது? விஷயத்துக்கு வரேன். இந்த பாயிண்ட்டு, இது ஒரு கலக்கத்தை ஏற்படுத்தி விட்டான் வெள்ளைக்காரன். இதில் பாவம் இன்னசென்ட்டான ஜனங்கள், ராமாயண புஸ்தகத்தையும் கண்ணால் கூட பார்க்காத ஜனங்கள் பாவம். அது மாதிரியான ஜனங்கள்லாம் அதில் மாட்டிண்டு திண்டாடுறதை பார்க்கும்பொழுது ரொம்ப பரிதாபமாகவும் இருக்கு. இன்னசென்ட்டானது ரொம்ப நல்லவா நிறைய ஜனங்கள் இதில். ஆனால் ரொம்ப பேர் இதை ஒரு விஷயமாகவே கணிசிக்காமல் அவள் தொடர்ச்சியாக ராமாயண பாராயணம் பண்ணிட்டோம், ராம பக்தி பண்ணிட்டோம், கோவில் கோவிலாக ராமரை பார்த்து அலைஞ்சுட்டோம். அவா வீட்டிலேயே நடக்கிறது, அவா வீட்டு பூஜை ரூம்லேயே ராமர் இருக்கார். அந்த ராமர் எடுக்க முடியுமா அவளால்? வந்துட்டாரே. இத்தனை நாளைக்கு சூரியனை உபாசிச்ச புண்ணியமோ என்னவோ, சூரிய வம்சத்து ராமர் ஜாம் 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 ஜாம்னு அவர் அவா வீட்டு பூஜை ரூம்லேயே உட்காந்துட்டு இருக்காரா இல்லையா? அன்னைக்கு இருக்கார், ஒன்றும் பண்ண முடியல. மந்தோதரியே ராமரை ஸ்தோத்திரம் பண்றா. வியக்தமேஷ மகாயோகி பரமாத்மா சனாதனஹா அனாதி மத்திய நிதனஹா தமச பரமோ மகானு அப்படின்னு. மந்தோதரி தாரையெல்லாம் உத்தமிகள். அவளால் தான் வாலி ராவணெல்லாம் க்ஷேமமாக இருந்ததே ஓரளவுக்கு. விஷயத்துக்கு வரேன். அப்போது ராமச்சந்திர பிரபு அப்படிங்கிறவரை மறுக்கவே முடியல, முடியாதுங்கிறது தான் உண்மை. ராமரை ஏன் மறுக்கவே முடியாமல் இருக்கு அப்படின்னா, தமிழர்கள் தர்மத்துக்காக நிற்கிறவர்கள்.
யார் தர்மத்துக்காக நிற்கிறானோ அவனால் ராமரை மறுக்க முடியாது. ராமாயணத்தில் உள்ள அறம், ராமாயணத்தில் உள்ள தர்மம் அது தமிழர்களுக்கு முக்கியமாக இருக்கிறதுனால ராமரை விட முடியாமல் ராமரை பின்பற்றுபவர்களாக இவர்கள் வாழ்ந்து கொண்டு இருக்கிறார்கள்ங்கிறது ரொம்ப அற்புதமான விஷயம். நான் எங்கேயோ ஆரம்பித்து எங்கேயோ வந்துட்டேன். நான் என்னத்தை பற்றி பேச வந்தேன்னா தர்ம யுத்தம்னு ஒன்றுத்த இதுதான் விஷயம். அவன் எவ்வளோ பெரிய தபஸ்வியாக இருந்தாலும், அவன் எவ்வளோ பெரிய வேதவித்தாக இருந்தாலும், இன்னும் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க, அவன் எவ்வளோ வீணை வாசிக்கிறவனாக இருந்தாலும், அவன் எவ்வளோ பெரிய லால் கிதாப் எழுதினவனாக இருந்தாலும், எவ்வளோ ஹிந்தி ஸ்காலராக இருக்கணும் லால் கிதாப் எழுதுறதுக்கு, எவ்வளோ பெரிய ஹிந்தி ஸ்காலராக இருந்தாலும், ராவணன் எவ்வளோ இந்த கிரேட் திங்ஸ்லாம் பண்ணியிருந்தாலும், இன்னுமே ஆட் பண்ணலாம். பின்னாடி வேறு ஏதாவது வரும்னு நினைக்கிறேன் வருங்காலத்தில். இன்னும் சிலதெல்லாம் கூட இங்கிலீஷில் சில போயம்ஸ்லாம் எழுதினார் ராவணன் சொன்னாலும் சொல்லுவான். ஹிந்தியில் எழுதலாம்னா இங்கிலீஷ்லையும் எழுதலாமே. இந்த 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 போயம்லாம் இங்கிலீஷில் ராவணன் எழுதினது, உருதுவில் கூட எழுதலாம். உருதுக்கு அப்புறம் வந்து தானே ஹிந்தி எழுதலாம். அப்படி ஜம்னு சொல்லிகிட்டே போகலாம். ஏர்கிராஃப்டே ராவணன் தான் கண்டுபிடிச்சான், முதல் ஏரோட்ரம்லாம் ராவணன் தான் சொல்லிகிட்டே போகலாம். You can continue, you can go on talk anything ராவணனை பற்றி. அப்படி சொல்லிகிட்டே போனான்னா லங்கேஸ்வரனை பற்றி எவ்வளோத்த சொன்னாலுமே, எவ்வளோ அவன் பண்ணியிருந்தாலுமே, அவனோட டெரரிசம்க்கு இது எதுவுமே டெரரிஸ்ட் வீணை வாசிச்சுட்டேன்னா அது பிராயசித்தம் இல்லைப்பா. ஒரு டெரரிஸ்ட் வீணை வாசிக்கிறான், வீணை வாசிக்கிறது பிராயசித்தமா? அவன் டெரரிசம் அயோக்கியத்தனத்தை பண்ணிவிட்டு ஒருத்தன் உட்காந்துன்னு பாடுறான், அல்லது பரதநாட்டியம் ஆடுறான், அல்லது என்ன போல உபன்யாசம் பண்ணுறான். என்னத்தை பண்ணாலுமே அவன் பண்ண அயோக்கியத்தனத்துக்கு காம்பன்சேஷனாக ஆகுது. அந்த அயோக்கியத்தனுக்கு உரிய தண்டனை அவனுக்கு உண்டுதான். அந்த ஆங்கிளில் நீங்கள் பார்த்தேன்னா அவனோட டெரரிசம் அப்படிங்கிறது வந்து மறுக்கவே முடியாத விஷயம். அது அங்கே ரெக்கார்ட் பண்ணப்பட்ட விஷயம், ரெக்கார்ட் பண்ணப்பட்ட விஷயம். அப்போ அதுக்கு அவனை தட்டி கேட்கறதுக்கான யுத்தம், அதுக்கு தான் ராமர் பண்ணுற அறப்போர், தர்ம யுத்தம். ராமரோ கண்ணனோ பண்ணது தர்ம யுத்தம். அது என்ன தர்ம யுத்தம்னா தர்மம் ஜெயிக்கணுங்கிறதுக்காக பண்ண போர். தர்ம யுத்தத்துக்கு ரெண்டு அர்த்தம் எடுத்துக்கலாம். சில வார் எத்திக்ஸ்லாம் போட்டுண்டு அதை ஃபாலோ பண்ணுறதுக்கான யுத்தத்தை தர்ம யுத்தம்னு எடுத்துக்கலாம். அது சுவாரஸ்யம் இல்லாத அர்த்தம், அது அப்புறம் போகலாம். அதுக்கு பிரதான அர்த்தம் தர்ம யுத்தத்துக்கு தர்மத்துக்காக பண்ணுற போர், தர்மத்துக்காக பண்ணுற யுத்தம் தர்ம யுத்தம்.
வார் எத்திக்ஸ்லேயே ரெண்டு உண்டு. வார் எத்திக்ஸ்னு ஒன்று, வார் ரிலேட்டட் எத்திக்ஸ்னு ஒன்று. சுவாரஸ்யமில்லாத அர்த்தம் சொல்லிட்டேனே தவிர இப்போ தான் தோன்றது அது எவ்வளோ சுவாரஸ்யமானதுன்னு. ஏன்னா எனக்கு தெரிஞ்சு இதெல்லாம் வெளிநாடுகளில் உண்டான எனக்கு தெரியல. அந்த நாளில் யுத்தம் அப்படிங்கிறதே வெளியில தான் நடக்கணும், போர்க்களத்தில் தான் நடக்கணும், நகரத்துக்குள்ளே நடக்கக்கூடாது. யுத்தம் அப்படிங்கிறது நடக்கும் பொழுது அங்கே யுத்தம் நடந்து முடிஞ்ச உடனே சன் ஆஃப் சாயில தான் பட்டாபிஷேகம் பண்ணணும். இதெல்லாம் பாருங்க, இதெல்லாம் வார் ரிலேட்டட் எத்திக்ஸ். நினச்சபடி சொத்தை சூறையாடின்னு வரக்கூடாது. எங்கே ஜெயிச்சோமோ அங்கேருந்து ஓரளவுக்கு தான் எடுத்துக்கலாம். மற்றதெல்லாம் அங்கே இருக்கிறவாளுக்கே விபாகம் பண்ணி கொடுக்கணும். எந்த ராஜா போனாரோ அவரோட சொத்தை அவள் பந்துக்கள்கிட்டயே கொடுக்கணும். இப்படி நிறைய இருக்குது. இதெல்லாம் வார் ரிலேட்டட் எத்திக்ஸ்னு பேர். இதெல்லாம் தர்ம யுத்தம். தர்ம யுத்தம் ராமச்சந்திர பிரபு இந்த அறப்போர் நடத்தணும் அப்படின்னு ஆரம்பித்தார். இந்த அறப்போருடைய தீர்வு என்ன? இந்த அறப்போர் வந்து எந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கும் அப்படின்னு கேட்டால், சீதம்மாவை முதல்ல ரிலீஸ் பண்ணும், அடுத்தது ரிஷிகளெல்லாம் காப்பாற்றும், பதிவிரதைகளெல்லாம் காப்பாற்றும், இவாளுக்கு நடக்கிற தொல்லையெல்லாம் காப்பாற்றும், லோகம் நிம்மதியாக இருக்கும் அப்படிங்கிறது தான் இப்போ ராமர் நடத்துகிற அறப்போர் மேலே நடந்துட்டுருக்கு. ராமலட்சுமணன் மறுபடியும் எழுந்துட்டாங்கிறத ராவணன் கேள்விப்பட்டான். கேள்விப்பட்டு என்ன பண்ணான் அப்படின்னா ஒரு ராட்சச சேனையை அனுப்புகிறான். புகைக்கண்ணன் வரான் யுத்தத்துக்கு. தூம்ராட்சன் துர்வாரே ததனுத்வயோச்ச பலயோஹோ உஜ்ரும்பமானே ரணே தூம்ராட்சம் புஜதா பிரகம்பனமதத்தேதாவ்யதான் மாருதிஹி. தாரே யோபி சே வஜ்ரதம்ஷ்டமச்சலாத் நீலஹ பிரகஸ்தம் பலாத் தத்சர்வம் தசகந்தராய சகிதைஹ நக்தம் ச உக்தஞ்ச நக்தஞ்சரைஹி. பிரகம்பனம் வரான். இவா ரெண்டு பேரையும் ரெண்டா உடச்சு போட்டார் ஹனுமான். வஜ்ரதம்ஷன் வரான். மலையை எடுத்து, மலைச்சிகரத்தை எடுத்து அடிச்சான் வஜ்ரதம்ஷனை. யாரு? அங்கதன். போற வீரர்கள்லாம் திரும்ப மாட்டேங்கிறாங்கிறத பார்த்தான் ராவணன். இப்படி சேனைகள்லாம் பார்த்துட்டு போலான்னு ஒரு நாளைக்கு வரும்பொழுது பிரகஸ்தன் வழியெல்லாம் காட்டின்னு இருக்கார். சேனைகள்லாம் பார்க்கும்போது சேனாபதி பிரகஸ்தனை பார்த்து சொன்னான் ராவணன், நீ ஒன்று பண்ணுப்பா, நீயே யுத்தத்துக்கு கிளம்பு.
படை ரொம்ப பயங்கரமாக இருக்கு. ராமர் கொண்டு வந்த படை நம்ம போகாமல் சமாளிக்க முடியாது. ஒன்று நான், இல்லாட்டா நீ, அல்லது கும்பகர்ணன், அல்லது இந்திரஜித்து, அல்லது நிகும்பன். அகம்பா கும்பகர்ணோவா தும்பா சேனாபதிர்மமே இந்திரஜித்வா நிகும்போவா வஹேயுகு பாரம் ஈதிருசம். அதனால நம்ம தான் பார்த்துக்கணும் மாற்றி மாற்றி இந்த சேனையை. நீ யுத்தத்துக்கு கிளம்பு. பிரகஸ்தன் சொன்னால் நம்மளாலையும் முடியாது. ஏன்னா யார் போனாலும் அழிஞ்சு தான் போவா. எனக்கு அந்த படையை பற்றி நன்னா தெரியும். அதனால சீதையை கொடுத்துடுங்கோன்னு நான் முன்னாடியே உங்ககிட்ட பலமுறை சொல்லிட்டேன். ஆனால் அப்படி சொல்லியும் கூட நீங்கள் கேட்கல. கேட்கலங்கிறதுக்காக நான் விபீஷண மாதிரி கிளம்பிட மாட்டேன். உசுரே போனாலும் பரவாயில்ல, உங்களுக்காக தான் போகணும் என்று சொல்லிட்டு பிரகஸ்தன் கிளம்புறான் யுத்தத்துக்கு. கிளம்பி போய் பிரகஸ்தன் வந்து கிழக்கு திசை வழியாக வெளியில் வந்து அங்கே அற்புதமாக யுத்தம் பண்ணி இப்பவே காரியா யைஹி இந்திர பலசூதனஹா சூதிதா சைன்யபாலோ மே ஏ ஏ சானுயாத்திரஹா ச குஞ்சரஹா. சாட்சாத் இந்திரனுடைய பலத்தையே ஒடுக்கின பிரகஸ்தன், அவனை வதம் பண்ண சேனை இது வானரப்படை அப்படின்னா இந்த படை சாதாரண படை இல்லை. இதுக்கு சாமானிய வீரர்களை அனுப்பி பிரயோஜனம் இல்லை. உபம பீமகாயா மகேந்திர வைவஸ்வத தர்பஹந்தா ரட்சோதிபஹா சூரிய இவாவ பாதி அசௌ கிரீட்டி சலகுண்டலாஸ்யா. அசைகின்ற குண்டலங்கள் தகதகன் ஜொலிக்கக்கூடிய ராவணன் மகேந்திர பர்வதம் போல இருக்கான் பார்க்கறதுக்கு. மகேந்திரனுடைய பராக்கிரமத்தையே ஒடுக்கினவன். அப்பேற்பட்ட அந்த லங்கேஸ்வரன் வருகிறார் பாருங்கோ. அஹோ தீப்தோ மகாதேஜாஹா ராவணோ ராட்சசாதிபஹாகா ஆதித்யைவ துஷ்பிரேக்ஷா ரஸ்மி பிர்பாதி ராவணஹா. ராவணன் எப்படி இருக்காராம்? ஃபோக்கஸ் லைட் மாதிரி இருக்காராம். இப்படி பார்த்தா கண்ணு கூசுறது இல்லையா? ரஸ்மி பிர்பாதி ராவணா. அது மாதிரி லங்கேஸ்வரன் கண்ணால பார்த்துட முடியாதான் ராவணனை. ஜக்கஜோதியா இருப்பாராம். ராமர் சொல்றார், எப்பேற்பட்ட ராவணன் வரான், அவனுக்கு தேஜஸ் எப்பேற்பட்ட தேஜஸ். ஹனுமார் சொல்றதையே இவரும் சொல்றார். இவ்வளவு தேஜஸ் இவ்வளவு தபசு உடையவன் அவன் செய்யற பாபத்தினால அழிகிறானே என்று ராமர் சொல்றார். வானர சேனை மிக பெருசா நிற்கிறது. அந்த சேனையில முதல்ல நிற்கக்கூடிய மகாவீரர்கள் கஜன், கவாட்சன், கவயன் முதலியவர்கள்லாம். அவாளையும் தாண்டி வந்தான சேனாதிபதி நீலன் நிற்பார். நீலனையும் ஜெயிக்க முடிஞ்சதுன்னால் யுவராஜன் அங்கதன் நிற்பார். யுவராஜனையும் ஜெயிக்க முடிஞ்சதுன்னா மகாராஜர் நிற்பார். மகாராஜரையும் ஜெயிக்க முடிஞ்சதுன்னா லக்ஷ்மணசுவாமி நிற்பார். லக்ஷ்மணசுவாமியும் ஜெயிக்க முடிஞ்சதுன்னா தான் ராமர்கிட்ட போக முடியும் அப்படின்னு வரிசையா எல்லாரும் இங்கே நிற்பா, அங்கே நிற்பா, அங்கே நிற்பான்னு சொல்கிறாலே ஹனுமார் எங்கே நிற்பார்?
எங்கே வேணா நிற்பார். ஏன் அப்படின்னா வாயுகுமாரன் சர்வத்திர வியாபிச்சு எல்லாரிடத்துலையும் பழகுவார், அவாவாளுக்கு உதவுவார். சில சமயம் அங்கதனோட நிற்பார், சில சமயம் நீலனோட நிற்பார் யுத்தத்துக்கு சாகாயம் பண்ணுறதுக்கு. அதில் இப்போ ராவணன் பக்கம் நிற்கிறார். ராவணன் கிட்டக்க போனார். சௌக்கியமா சார் அப்படின்னு கேட்டார். ராவணன் சொன்னான், நீ நகரு, எனக்கு ஈடான வீரனை நான் தேடின்னு இருக்கேன் அப்படிங்கிறான். உடனே ஹனுமான் பார்த்தார், என்ன நீங்கள் மறந்து போயிருக்கலாம், உங்கள் புள்ளைய மறக்க முடியாதே, அக்ஷகுமாரனை. அக்ஷம் ஸ்மர சுதம் தவே கே கே அப்படின்னு. இதுக்கு தான் உசுப்பேத்துறதுன்னு பேர். ஒரு மரத்தினுடைய 5 கிளைகள் மாதிரி அவருடைய 5 விரல் இருக்கான். அவரோட மரம் வந்து விருட்சம் மாதிரி இருக்கு. பஞ்ச சாக்கஹா சமுத்தியதஹாகா. ஒரு மரம் வந்து தன்னுடைய 5, ஒரு ஆலமரம் வந்து தன்னுடைய 5 கிளையை மடக்கின அப்படி இருக்கும், அது மாதிரி தன்னுடைய விரல்களை மடக்கினார். மடக்கி ராவணனுடைய விசாலமான வட்சஸ்தலத்தில் ஓங்கி ஒரு குத்து விட்டாரே பார்க்கணும். அவனுக்கு தலை கிருகிருத்து போய் அவனுடைய விழி பிதுங்கி அவன் மயங்கி கீழே விழுந்து மேல் மூச்சு கீழ் மூச்சு வாங்கிட்டு ஒரே இருட்டி போய் கொஞ்சம் கொஞ்சமாக வெளிச்சம் தெரிஞ்சு இப்படி தடவிண்டே வந்து தேரில் கை வச்சு எப்படியோ ஏறி உட்காந்து விட்டான். ஹனுமார் இடுப்பில் கை வச்சுட்டார். பிரமிச்சு போய் பார்த்தார். அடே அப்பா, என்ன ஏன் இவ்வளோ பிரமிக்கிறார் அப்படின்னு பார்த்தானே, இந்த அடி வாங்கினத்துக்கு செத்து போயிருக்கணும். இந்த அடி வாங்கிட்டும் நீ வந்து உசுரோட எழுந்து நிற்கிறான்னா, இப்போ தான் அது மாதிரி ஃபஸ்ட் டைம் ஒருத்தனை பார்க்குறேன் நான். ஏன் அடி வாங்கி ஒருத்தன் எழுந்து நிற்கிறான்னா எவ்வளோ பெரிய ஆளாக நீ இருக்கணும்னு பார்க்குறேன். நீயும் உண்மையான பலசாலி தான்ப்பா, இப்போ உன்னோட அடியை வச்சு நான் புரிஞ்சுட்டேன் அப்படிங்கிறான் ராவணன் ஹனுமாரை பார்த்து. ஹனுமார் சொன்னார், என் பலம் என்னப்பா பலம், அடிச்சாடியில் நீ பேர்க்க வேணாமாங்கிறார். மறுபடியும் திகஸ்துகலு வீரியேன எஸ்துவம் ஜீவசிராவணா சகிருத்து பிரஹர இதானீம் துர்புத்தே கிம் விகத்தசே ஏ ஏ. உடனே ராவணனுக்கு ரொம்ப கோபம் வந்தது ஹனுமான் இப்படி பேசின உடனே, என்னடா என்ன சாகர செத்து போடுவேன்னு சொல்கிறான் அவன் அப்படின்னு. அதனால ராவணன் என்ன பண்ணான், அவன் முஷ்டி பந்தனம் பண்ணிட்டு ஹனுமான ஓங்கி ஒரு குத்து விட ஹனுமார் அடிபட்டு கீழே விழுந்தார். அப்போ அடுத்தது பார்த்தான் ராவணன், யாரோட யுத்தம் பண்ணலாம். அங்கே சேனாபதி நின்றுட்டு இருந்தான் நீலன். நீலனோட யுத்தம் பண்ணுறதுக்காக கிளம்பினான் ராவணன். யுத்தம் பண்ணுறான். ஹனுமார் மெல்ல எழுந்துட்டார். எழுந்து இப்படி திரும்பி பார்த்தா வேற யாரோடையோ யுத்தம் பண்ணிட்டு இருக்கான். பரவாயில்ல, கிளம்பிட்டான், பழச்சடா பேல. சரி, சுவாரஸ்யமாக யுத்தம் பண்ணிட்டே இருந்தேன், நான் எழுந்துக்கிறதுக்குள்ள அங்கே போயிட்டான் பார்த்தியா. எப்போ அங்கே யுத்தம் பண்ணுறானோ நம்ம உள்ள நுழைய வேண்டாம், அவ ரெண்டு பேரும் பார்த்துக்கிட்டோம், நம்ம சும்மா பார்த்துட்டு இருக்கலாம், என்ன நடக்கிறதுன்னு பார்த்துட்டு இருக்கலாம். ஹெல்ப் வேணும்னா நீலன் பக்கம் போய் நின்னுடலாம் அப்படின்னு சும்மா நின்றுட்டு இருக்கார். அங்கே என்ன ஆச்சுன்னா நீலனுக்கும் ராவணனுக்கும் நடந்த யுத்தம் இது மாதிரி ஒரு யுத்தம் நீலன் பண்ணானே ஒரு யுத்தம், இந்த யுத்தம் யாருமே இது வரைக்கும் பண்ணதே கிடையாது. அப்படி என்ன பெரிய யுத்தம் இது அப்படின்னா, அது யுத்தம் நடந்துகிட்டே இருக்கும்போது திடீர்னு நீலனை காணும்.
அது மாதிரிலாம் பண்ணக்கூடாது. உபன்யாசமான சொல்லிகிட்டே இருப்போம்னா ஆடியன்ஸை திடீர்னு ஒருத்தர் எழுந்து விடுவா, அவளை பார்த்து சொல்லிட்டு இருக்குமா. ஏன் எழுதுன்னு போனாலாம் கேட்கக்கூடாது, மற்றவா இருக்கிறவாளை பார்த்து சொல்ல வேண்டியதுதான். அது யுத்தம் அப்படின்னு வந்ததுன்னா மெனக்கட்டு ஒருத்த யுத்தம் பண்ணுறானோ இல்லையா, அஸ்திரஸ்திரங்கள்லாம் கத்துண்டு வந்து பிரயோகம் பண்ணிட்டு திடீர்னு நீல எழுத்தாப்புல இருக்கிறான் காணும்னா ராவணனுக்கு ஒன்றும் புரியல, என்ன பண்ணலாம், என்ன மேலே எப்படி யுத்தம் பண்ணுறது, யாரோட பண்ணலான்னு யோசனை பண்ணிட்டு இருந்தா எழுத்தாப்புல இருக்கிற வானராட்னா விழுந்து விழுந்து சிரிக்கிறாளாம். ஏன் சிரிக்கிறான்னு ராவணனுக்கு புரியல. ராவணனோட தேர் குடம் இருக்கு பார்த்தீங்களா, அது மேலே அந்த கொடியை பிடுங்கி இந்த நீலன் சின்ன ரூபத்தில் இருக்கான். இப்போ அந்த பழைய பழைய பெரிய ரூபத்தை மறைச்சுன்னு விட்டான். சின்ன ரூபத்தில் அந்த கொடியை பிடுங்கி அந்த குடம் வழியாக உள்ளே இறங்கி அந்த கொடியை உள்ளேந்து இப்படி வெளியில் நடுறான். அதுவும் தலைகீழ நடுறான். இந்த கூத்தெல்லாம் அடிக்கிறான். குடம் வழியாகவே இறங்கி வந்து ராவணனோட வில்லு மேலே வந்து உட்காந்துன்னு விட்டான். வாழை தொங்க போட்டிருக்கான். வேற யாருடைய யுத்தம் பண்ணலாம்னு நினச்சின்னு நான் கயிறுன்னு நினச்சின்னு அந்த வாளை இழுக்க, யாரு? ராவணன். ராவணன் இழுக்க உடனே நீலன் தடேல்னு ராவணன் மடியில் விழுந்து பிரபோ ராமச்சந்திரா அப்படின்னு அவன் வயத்தை கீறி அவன் நெஞ்ச கீறி அவன் மூஞ்சியெல்லாம் பிராண்டி கரண்டி எடுத்து அதுக்கப்புறம் அந்த ராவணனோட தலை மேலே ஏறி 10 தலைகளில் ஒவ்வொரு தலையாக இப்படி நடக்க ஆரம்பித்தான் நீலன். நீல லாகவ சம்பிராந்தம், இது லாகவம். இந்த லாகவத்தை எல்லாருமே பார்க்குற ராமர் லக்ஷ்மணர் எப்படி இருந்திருக்கும் அவளுக்கெல்லாம் நீலனோட இந்த ஒரு லாகவம். அதை சொல்றார், துவஜாக்ரே தனுஷாக்ரே கிரீட்டாக்ரே சதம் ஹரிம் லக்ஷ்மணோத ஹனுமாம்ச திருஷ்டுவா ராமஸ்ச விஸ்மிதாஹ. விஸ்மிதாஹ. நம்ம இங்கே ஹாஸ்யரசமாக பார்க்குறோம். இதை வால்மீகி வர்ணிக்கும் பொழுது அத்புத ரசமாக வர்ணிக்கிறார். துவஜத்தினுடைய அக்ரத்திலையும் அப்புறம் தனுஷனுடைய நுனியிலையும் அதுக்கப்புறம் அவனுடைய கிரீடத்தினுடைய உச்சியிலையும் நீலனை பார்த்து பிரமிச்சு போனா எல்லாரும். ராவணனே பிரமிச்சான். உடனே என்ன பண்ணான் அப்படின்னா கையில் ஒரு ஆயுதத்தை எடுத்தான், ஆக்னேயாஸ்திரம். இந்த ஆக்னேயாஸ்திரத்தை பிரயோகம் பண்ண அதனால குத்தப்பட்ட நீலன் கீழே விழுந்தான். மேலே மேலே யுத்தம் பண்ணணும் ராவணன். மேலே மேலே வீரர்கள் இருக்கா, எல்லாரையும் கடந்து தான் லக்ஷ்மணன்ட்ட வரணும். இருந்தாலும் லக்ஷ்மணனுக்கு துடிக்கிறது புஜம். ஏன்னா பெரிய வில்லாளி வந்திருக்கான், நம்மளும் இவ்வளோ தனுசு கற்றுக்கிட்டவா, ஏதோ யாரோடைய மூக்க போய் வெட்டுறதுக்கு இது மாதிரின்னா யுத்தம் பண்ணணும், யுத்தம்னு பண்ண இப்படின்னா பண்ணணும் அப்படின்னு துடிக்கிறது புஜம். ராமர்கிட்ட போய் ஆக்ஞா கேட்கிறார். ராமர் சூத்திரம் மாதிரி சொல்றார், ஒரே ஒரு லைன் தான் சொல்றாருங்க, ஜாஸ்தி பேசல ராமர். தஸ்ய சித்ராணி மார்கஸ்வே ஸ்வச்சித்ராணி ச லக்ஷயே ஏ. லக்ஷ்மணா, அவனுடைய லூப் ஹோல் உன்னோட லூப் ஹோல் ரெண்டுத்தையும் தெரிஞ்சுண்டு யுத்தம் பண்ணு அப்படிங்கிறார்.
உடனே வெளியில வந்தார் லக்ஷ்மணன். லக்ஷ்மணனுக்கும் ராவணனுக்கும் அத்தியுதமான யுத்தம், பானங்கள் பறக்கிறது ரெண்டு பக்கமும். ரொம்ப நாழி நடந்தது. கடைசியா சக்தி அப்படிங்கிற ஆயுதத்தை எடுத்து ஒரு சுழட்டு சுழட்டி லக்ஷ்மணன் மேலே போட்டான் ராவணன். அந்த சக்தி வந்து லக்ஷ்மணனுடைய நெத்தியில, லக்ஷ்மணனுடைய நெஞ்சில குத்தி லக்ஷ்மணன் அப்படியே கீழே வீழ்த்தி விடுத்து லக்ஷ்மணனுடைய நெஞ்சிலேருந்து அப்படியே குபு குபுன்னு ரத்த பிரவாகம் ஏற்பட்டது. அபாரமான வெற்றி அப்படின்னு ராவணனுக்கு தோணித்து போய் லக்ஷ்மணனை தூக்கிட்டு போயிடலாம் லங்கைக்கு. சீதை ஏற்கனவே லங்கையில தான் இருக்கா, லக்ஷ்மணனையும் கொண்டு போயிட்டு ராமரை பிளாக்மெயில் பண்ணலாம்னு பிளான். அதனால லக்ஷ்மணனை தூக்கிறதுக்காக ராவணன் அங்கேருந்து வரான். வந்து லக்ஷ்மணனை ஒரு உலுக்கு உலுக்கி தூக்கலான்னு பார்க்கும்பொழுது ஹிமவான் மந்தரோ மேருஹு த்ரைலோக்கியம் வா சஹாமரைஹி சக்கியம் புஜாபியாம் உத்தர்த்தும் ந சங்கே பரதானுஜஹா. ஹிமாலயமோ மேருவோ மந்தரமோ இந்த மலைகளை கூட தூக்கி அனாயாசமா பந்தாடக்கூடிய சக்தி உடைய ராவணனுக்கு இந்த பரதானுஜனை ஒன்றும் பண்ண முடியல, இந்த லக்ஷ்மணனை ஒண்ணுமே பண்ண முடியல. சக்தியா பிராம்யாபி சௌமித்ரிஹி தாடிதஸ்து ஸ்தனாந்தரே விஷ்ணோஹோ அச்சிந்தியம் சம்பாகம் ஆத்மானம் பிரத்யனுஸ்மரன். சக்தியா பிராம்யாபி, இந்த பிரம்மா கொடுத்த சக்தியினால அடிக்கப்பட்டும் கூட அந்த லக்ஷ்மணர் இந்த சமயத்தில் எப்படி இருந்தார் அப்படின்னு தன்னுடைய சொரூபத்தில் இருந்தார். தன்னை யாருங்கிற பிரத்யபிக்ஞையில விழுந்து கிடந்தார். இது ஒரு சமாதி. இதுல இருக்கிறதுனால லக்ஷ்மணனை தூக்க முடியல ராவணனால. தன்னை யாருங்கிறது இங்க என்ன விஷ்ணுவோட அம்சம் இல்லையா லக்ஷ்மணன், வைஷ்ணவாம்சம். ராமச்சந்திர பிரபு சாட்சாத் நாராயணனே. லக்ஷ்மண பரத சத்ருக்னால் விஷ்ணுவனுடைய அம்சம். அதுலேயும் லக்ஷ்மணன் ஸ்பெசிஃபிக்காக முக்கியம், விஷ்ணுவோட அம்சம் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன அம்சங்கிறதுக்கெல்லாம் வால்மீகி ஸ்பெசிஃபிக்ஸுக்கு போல இருந்தாலும் கூட நமக்கு பின்னாடி வந்த சாஸ்திரங்கள்லாம் சொல்றது, புராணங்களும் சொல்றது, ஆகமங்களும் சொல்றது, லக்ஷ்மணனை சங்கர்ஷணன் அப்படின்னு நிர்ணயிச்சிருக்கா. அதுக்கு ராமாயணத்திலேயே ஹிண்ட் இருக்கு. என்ன ஹிண்ட்டு அப்படின்னா, சாட்சாத் ராமோ ரகுசிரேஷ்டா சேஷோ லக்ஷ்மண உச்சியதே அப்படிங்கிற வார்த்தை. சேஷங்கிறத ஆதிசேஷன் எடுத்துக்கிறா, பரவாயில்ல. சேஷன்கிறது பொதுவாக அம்சம். ராமர் வந்து பூர்ணம், சாட்சாத் நாராயணனே ராமர், நாராயணனுடைய அம்சம் லக்ஷ்மணன் அப்படின்னு ராமரை பூர்ணாவதாரம்னு லக்ஷ்மணன் அம்சாவதாரம்னு சொல்றதுக்காக பூர்ணம்ங்கிற வேர்டை வால்மீகி யூஸ் பண்ணலையே தவிர சாட்சாத்துங்கிற வேர்டை யூஸ் பண்ணியிருக்கார். சாட்சாத் ராமஹா ரகுசிரேஷ்டா சேஷோ லக்ஷ்மண உச்சதே அப்படின்னு சொல்லியிருக்கார். அந்த சேஷனை ஆதிசேஷன்னு எடுத்துக்கலாம். ஏன்னா சுயம் ஆதிசேஷனே நாராயணனோட அம்சம்தான்.
அதனால தான் அவருக்கு சேஷன்னு பேர். அதனால அழகாக அந்த பண் இருக்கு அங்கே, சேஷோ லக்ஷ்மண உச்சதே அப்படிங்கிறதுல அழகாக அந்த லக்ஷ்மணனை சங்கர்ஷணமூர்த்தின்னு காட்டுறா பெரியோர்கள்லாம். சத்ருக்னம் ச சுதர்சனம் து பரதம் ஸ்ரீபாஞ்சஜன்யம் ததா சேஷம் லக்ஷ்மணமேவ ராகவ கதாம் ராத்திரி கதாம் ராத்திரிஞ்சரே சானுஜம் என்றெல்லாம் பார்க்குறோம். சங்கர்ஷணமூர்த்தி. அதனால தான் லக்ஷ்மணனுடைய மலை இருக்கே சித்திரகூடத்தில், அதுக்கு சங்கர்ஷணகிரின்னு பேர். லக்ஷ்மணருக்கு தனியாக ஒரு சன்னதி வச்சா எப்பொழுதுமே ஆதிசேஷன் படையெடுத்து பின்னா பதஞ்சலி மாதிரி இருக்கும். அது மணவாள மாமுனிகள்லாம் வைக்கிறா இல்லையா, அது மாதிரி ஆதிசேஷன் அதுக்கு மத்தியில் தான் லக்ஷ்மணர் நிற்பார். அது மாதிரிலாம் வைக்கிறதுக்கு காரணமே அதுதான், சங்கர்ஷணமூர்த்தி அவர். அந்த ஒரு சொரூப பிரத்யபிக்ஞையிலேயே விழுந்து கிடக்கிறதுனால அவரோட ஒரு மயிர்காம்பை கூட அசைக்க முடியல, அந்த திருமேனியை ஒன்றுமே பண்ண முடியல. அப்போ கூட வால்மீகிக்கு பாருங்க, தத்தோ தானவ தர்ப்பக்னம்ங்கிறார். இது அபூர்வமான பதம் அது. இது மாதிரிலாம் லக்ஷ்மணனை சொல்ல மாட்டார் அவர். யாரு? வால்மீகி. இப்போ யுத்தம் வந்து ராட்சசால் நடக்கிறது, தானவாள்ங்கிற கோஷ்டி வேற, ராட்சசால் வேற, தானவாள் வேற. லக்ஷ்மணனை போய் தானவ தர்ப்பகணம்னு எப்படி போடலாம், இந்த பதம் எப்படி வந்து விழலாம்? பிரத்யபிக்காக சங்கர்ஷணமூர்த்தி தானவாள துவம்சம் பண்ணவர். நேரா அங்கே போகிறது அவருக்கு வால்மீகியோட மைண்டு. திடீர்னு அந்த விசேஷம் வந்து விழுறது லக்ஷ்மணனுக்கு. அதாவது லக்ஷ்மணன் தான் லக்ஷ்மணன் லக்ஷ்மணா தான் பார்ப்பார் வால்மீகி, ராமர்னா ராமரா தான் பார்ப்பார். பாகவதத்தோட பாணி வேற. பாகவதத்தில் கண்ணனையோ பலராமரையோ வர்ணிச்சுட்டே இருக்கும்போது திடீர்னு அவ ஸ்வரூபத்தோட சில அப்ஜெக்டிவ்லாம் கொடுத்துடுவா. ஸ்வரூபத்தோட அப்ஜெக்டிவ் சிலதெல்லாம் வந்து விழும். அது கண்ணன்னா கண்ணனை கண்ணனா மட்டும் பார்க்க மாட்டார். பின்ன என்ன பண்ணுவார் அப்படின்னு திடீர்னு நாராயணனாகிய கண்ணன், சங்கச்சக்கர கதாதரனான கண்ணன் அப்படிலாம் பதப்பிரயோகம் இருக்கும். ராமாயணத்தில் அதெல்லாம் இருக்காது. ஏன்னா அது ரொம்ப ஓவரான பரமைகாந்தின்னு வச்சுக்கோங்களேன். இது வந்து அந்த இதுக்கு கூட போகமாட்டாவா. இது ராமர்னா ராமர் அவ்வளோதான், ராமர்னா ராமர். இந்த கோதண்ட பாணிட்டு தான் ஃபோக்கஸ் இருக்கும் வால்மீகிக்கு. அதை தாண்டி திடீர்னு ஹிரண்யகசிபு வதம் பண்ணாரே அந்த ராமர்னு சொல்ல மாட்டா, அது மாதிரிலாம் சொல்ல மாட்டா. ராமர்னா ராமர் அவ்வளோதான். அது அது மாதிரியான தரோ ஃபோக்கஸ் அப்படி இருப்பார் வால்மீகி. திடீர்னு லக்ஷ்மணனை பற்றி சொல்லும் பொழுது இங்கே லக்ஷ்மணன் அப்ஜெக்டிவ் போட வேண்டியதானே, ததோ தானவ தர்ப்பகுணம் அப்படின்னு சங்கர்ஷணமூர்த்திக்கான அப்ஜெக்டிவ் இது. அப்போ என்ன ஆகுது அப்படின்னு ராவணனால தூக்க முடியலன்னா ஹனுமான் அங்கேன்னு பார்த்துட்டு இருக்காரு. என்ன பண்ணிட்டு இருக்கான் அந்த பையன், வரேன் வரேன் அப்படின்னார். பின்னாடியா வந்து தன்னுடைய ரெண்டு கைகளையும் மேலே இப்படி தூக்கி இந்த ராவண முதுகலை ஓங்கி ஒரு அடி அடிக்க, செகண்ட் ஷாட் ராவணனுக்கு புரியறது யார் அடிச்சிருப்பா அப்படின்னு. கொஞ்சம் கண்ணை கசக்கின்னு இப்படி திரும்பி பார்க்க, முதல்ல விழுந்தான், விழுந்துட்டு எழுந்துட்டு இப்படி திரும்பி பார்க்கறான். பார்த்தான்னா லக்ஷ்மணனை ஹனுமார் தூக்கின்னு போயிட்டு இருக்கார். இது என்னது இது? நானோ பெரிய பெரிய மலைகளெல்லாம் தூக்குறவன், லக்ஷ்மணனை தூக்க முடியல. நான் தூக்க முடியாத லக்ஷ்மணரை இவர் தூக்கிண்டு போயின்னு இருக்கார். லக்ஷ்மணம் பலம் என்ன, இவர் பலம் என்ன, இவர் பலம் என்னங்கிறது அவனுக்கு புரியாது.
இவர் பலம் வேற ஒன்றும் இல்லை, பக்தி பலம் தான், பக்தி பலம் தான். வாயுசூனோஹோ சுஹృத்வேன பக்தியா பரமயா ச சஹா சத்ரூணாம் அப்ரகம்பியோபி லகுத்வம் அகமத் கபேஹே. வாயுசூனோஹோ சுஹృத்வேனே, ஹனுமானுடைய சௌஹிருதம் பக்தி. ராவணன் வந்து லக்ஷ்மணரை அலட்சியமாக தூக்கினானான். ஹனுமார் வந்து இப்படி அஞ்சலி பண்ணார், தூக்கினார். தூக்கினாருங்கிறத விட எழுந்துருளை பண்ணினார். ராவணன் தூக்கினான், ஹனுமார் எழுந்துருளை பண்ணினார். அதனால பிரபு வசமாயிட்டார். ஹனுமாருக்கு பக்தவத்சலன் அவர், அதனால வசமாயிட்டார். நேர ராமருடைய சந்நிதிக்கு கொண்டு போனார் லக்ஷ்மணரை. உடனே லக்ஷ்மணனை பார்த்து கதறு கதரும் கதறி, அடாடா இனிமே எனக்கு என்னத்துக்கு ராஜ்யம், லக்ஷ்மணா உன்னோட நானும் வந்துடுறேன் அப்படிலாம் அவர் பிரலாபம் பண்ணலை ராமர். நேற்றுக்கே சொன்னேன் இல்லையா, எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணுமோ அது அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்கும் ராமர்கிட்ட. இந்த இடத்துல இவர் இப்படி நடந்திருக்க வேண்டாமேன்னு ஒரு இடம் கூட ராமாயணத்தில் கிடையாது, ஒரு இடம் கூட கிடையாது. அதனால பிரலாபம் பண்ணுறதுக்கான நேரம் வேற, இப்போ உள்ள நேரம் வேற. இப்போ எழுத்தாப்புல ராவணன் நிற்கிறான், இது பிரலாபத்துக்கான நேரம் இல்லை. இப்போ சத்ரு நிற்கும் பொழுது சத்ருவோட யுத்தம் பண்ணுறதுக்கான நேரம். அதனாலேயே சுஷேணன் இடத்துல லக்ஷ்மணனை ஒப்படைச்சிட்டு இவர் நேரம் யுத்தத்துக்கு வேகமாக கிளம்புறார்.